Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான இந்த டிசம்பர் மாத பலன்களை தான் இப்போ நான் சொல்ல இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மாதத்திலுடைய கிரக நிலைகள் பார்க்கும்போது மேஷம் முதல் மீன ராசி வரையிலான ராசிகளிலே பன்னிரெண்டு ராசிகளிலே இந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மேஷ ராசியிலே குரு பகவான் பெற்றிருக்கிறார். அவர் வக்கரம் பெற்று இப்போது வக்கர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். மேஷ ராசியிலே குரு பெற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கடக ராசியிலே இந்த டிசம்பர் மாத பலன் ஆரம்பிக்கும் நாளன்று சந்திரன் கடகத்தில் இருக்கிறார். அவருடைய சொந்த வீட்டிலான கடகத்தில் இருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது துலாம் ராசியிலே அந்த ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் வீற்றிருக்கிறார். விருச்சிக ராசியிலே சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறார்கள். தனுசு ராசியிலே புதன் இருக்கிறார். மகர ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். அவர் அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு கும்பத்திலும் மாற இருக்கிறார். அதனால் சனி பகவான் மகரம் கும்பம் இரண்டு ராசியிலுமே இருக்கக்கூடியவராக விளங்குகிறார். கடைசியாக மீன ராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இந்த நவகிரகங்களை வைத்துத்தான் இந்த டிசம்பர் மாத பலனை சொல்ல இருக்கிறேன். இந்த டிசம்பர் மாதத்திலே இந்த நவகிரகத்தால் என்னென்ன பலன்கள் ஏற்படும், ஒவ்வொரு ராசிக்கும் எல்லா பலன்கள் நடைபெறும், அந்த பலன்களை தெரிந்து கொண்டு எந்த பரிகாரம் எந்தெந்த தெய்வ எந்தெந்த தெய்வத்திற்கு செய்தால் எப்படி நம் பிரச்சனைகள் தீரும் என்பதை கருத்தில் கொண்டு நான் விளக்கமாக உங்களுக்கு கூற இருக்கிறேன். அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நடந்தால் கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தை கடந்து விடலாம். நல்ல பலன்கள், கெட்ட பலன்கள் இருப்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்குண்டான பரிகாரங்களை நான் சொல்லுவேன். அதன்படி நீங்கள் அந்த வழிபாடு முறையை தெரிந்து கொண்டு எந்த தெய்வத்தை வழிபட வேண்டும், எப்படி பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து புரிந்து கொண்டு செய்தால் கண்டிப்பாக நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடுவீர்கள். இதன் பிறகு இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதுக்குண்டான தெய்வங்களையும் நான் கூற இருக்கிறேன், வழிபாட்டுக்குரிய தெய்வங்களையும் கூற இருக்கிறேன். அதன்படி நீங்கள் அந்த தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு இந்த உங்கள் ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக வெளியே வந்து விடுவீர்கள். எனவே இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான இந்த நவ கிரகங்கள் வீட்டிற்கும் இடத்தையும் அதற்குண்டான பலாமலையும் சொல்லிவிட்டேன். அதன்படி நீங்கள் நடந்தால் எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி இப்பொழுது அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை கூறவிருக்கிறேன். பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான டிசம்பர் மாத பலன்கள் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது விருச்சிக ராசி பற்றி சொல்ல போகிறேன். விருச்சிக ராசி பிறந்தவங்க இதை கவனமாக கேட்டு பலன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு என்னுடைய குருநாதர் வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரஜோதயாத். என்னோட ஆத்மாதன மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதயாத். விருச்சிக ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா ராசியிலேயே உங்களுடைய ராசி அதிபதி இருக்கார், செவ்வாய் இருக்கார், கூட சூரியனும் இருக்கார். அவர் கார்த்திகை மாதம் வரைக்கும் இருப்பார், மார்கழி மாதம் மாறிடுவார். அப்போது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது ரெண்டுமே நெருப்பு கிரகங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா அது சேரக்கூடாதே, நல்லா இருக்காதே அப்படின்வாங்க. ஆனால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஏனென்றால் இந்த கார்த்திகை மாதம் தீப ஒளி பொருந்திய மாதம். நெருப்புக்கு தான் இந்த விசேஷமாக சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் தான் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலுமே தீபம் ஏற்றுவாங்க, விளக்கேற்றுவாங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே நல்லா கேட்டுங்க, கார்த்திகை தீபம் அன்றைக்கி தான் விளக்கேற்றணும் அவசியம் இல்லை. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது நீங்கள் தினசரி வந்து இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கேற்றிட்டு வரலாம். அது நல்லது தான் நடக்கும். கோயிலில் போய் விளக்கேற்றலாம், வீட்டில் விளக்கேற்றலாம். முதல்ல வீட்டில் விளக்கேற்றணும், அதுக்கப்புறம் கோயிலில் போய் ஏற்றணும். இதுதான் முறை. அப்படி பண்ணிட்டு வரலாம். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்கள் நல்லா கேட்டுங்க, நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். தீப ஒளியில் வந்து இறைவனை காணணும். நிறைய விளக்கு கூட போட்டுவாங்க, கோயிலில் கூட போய் போட்டுவாங்க. சாதாரணமாக ரெண்டு விளக்கு போட்டு வருவீங்க. இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் போகும்போது தினசரி போடணும்னு அவசியம் இல்லை. தினசரி வீட்டில் விளக்கேற்றுங்க. ஒரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி முக்கியமான விசேஷமான நாட்கள் இந்த மாதிரிலாம் போனீங்கன்னாக்கா ஒரு பதினோரு விளக்கு போட்டுவாங்க. பதினோரு விளக்கு போடுறது பரிகாரம் சொல்லப்படுது. அந்த பதினோரு தீபம் வந்து போட்டு வந்தால் ரொம்ப விசேஷமாக நடக்கும், தடைப்பட்ட காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது சாஸ்திரத்தில். அதனால் அதை கடைப்பிடிச்சி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேன்மேலும் முன்னேற்றமான ஒரு வழி தென் தென்பட போகுது. அப்போது அது தெரிவிக்கிறதுக்கு ஒருத்தர் வந்து ஒரு பெரிய மனிதர் வந்து உதவி பண்ணுவார். அதை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அப்போது அது முன்னேற்றம் அடையணும். இதனால் வரைக்கும் சோர்ந்து போயிருப்பீங்க. சில விஷயங்கள் வந்து விரக்தியாமல் இருப்பீங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க எது வந்தாலுமே ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இன்பமும் துன்பமும் சரிசமமாக பாதிப்பாங்க. நல்லா வசதி வந்தால் கூட பார்த்திங்கன்னா இப்போ அவங்கள பார்த்திங்கன்னா அந்த ராசிக்காரங்களை வெளியே தெரியப்படுத்த மாட்டாங்க, சாதாரணமாக தான் இருப்பாங்க. என்னப்பா உனக்கு எல்லாமே வந்துச்சு, உனக்கு விடுபட்டு போன பொருள்லாம் வந்து சொத்து சுகம்லாம் சேர்ந்தது, நாங்கள் கார் வாங்கிட்டேன், வீடு கட்டேன், இருக்கட்டும், அது வர வேண்டியது வந்துச்சு, அவ்வளோதான், அப்படி சாதாரணமாக தான் சொல்லுவீங்க. அப்படி தான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது. அதனுடைய பலன் நீங்கள் அடுத்த வருஷம் கண்டிப்பாக அனுபவிக்க போகிறீங்க.
வீடு மனை விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நல்லா நடக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை வேணும் உங்களுக்கு. அப்போது இடுப்புக்கு கீழே நல்லா கேட்டுங்க, இடுப்புக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் மருத்துவரை பார்க்கணும், அதுக்குண்டான பரிசோதனை செஞ்சுக்கணும், இது மாதிரி பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் வந்து கொஞ்சம் பயணங்களை குறைச்சிக்கணும். விருச்சிகராசிக்காரங்க பயணங்களை குறைச்சிக்கணும். கொஞ்சம் சி கிட்டக்க இருக்கிற அது நடந்து போயிட்டு வந்துடலாம், இல்லை இன்னொரு நாள் தள்ளி போடலாம், உடனுக்குடனே போகக்கூடாது. அப்போது கொஞ்சம் தள்ளி போகணும். இந்த சகுன சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு விஷயம் நம்ம போகிறோம், வெளியே போகிறோம், அப்போது அந்த சகுனங்கள் கெட்ட சகுனங்கள் வரும். அப்போ என்ன சொல்லியிருக்கேன் நான், கெட்ட சகுனம் வரும்போது நான் இல்லை, எல்லாருமே சொல்லுவாங்க, ஆன்மீகத்தில் உள்ளவங்க எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. அப்போது கொஞ்சம் தள்ளி போ, வீட்டுக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு போகணுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் கொஞ்சம் தள்ளி செய்யணும். அதாவது ஒரு விஷயத்தை டக்குன்னு ஒரு யோசனை பண்ணுவீங்க, காலைல போகணுன்னு நினைப்பீங்க, அது சாயந்தரமாக போயிட்டு வாங்க. இது மாதிரி கொஞ்சம் தள்ளி போட்டு செய்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா கிரக சூழ்நிலை அப்படி இருக்கிறனால அதுக்கு சொல்லியிருக்கேன். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் வந்து நீங்கள் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முருகர் வழிபாடு ரொம்ப உகந்து சொல்லப்படுது. சஷ்டியில் விரதம் இருங்க, கிருத்திகை விரதம் இருங்க, இது மாதிரி முருகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் சிவன் இருக்க இடமும் போயிட்டு வரலாம், சிவன் ஸ்தலம் போயிட்டு வாங்க. பெரும்பாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் நல்லா கேட்டுங்க, ஒரு வெள்ளிக்கிழமை, ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், இல்லை தேய்பிறை கூட இருக்கலாம். ஒரு வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அப்போ அந்த வெள்ளிக்கிழமையில் நீங்கள் அருகில் வீட்டில் அருகில் அருகாமை இருக்கலாம், இல்லை நீங்கள் வசதி வாய்ப்புகள் இருந்தாக்கா பிர பிரசித்தி பெற்ற சிவன் கோயில் கூட போயிட்டு வரலாம். பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது, சிவன் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்குது, அங்கெல்லாம் கூட போயிட்டு வரலாம். அங்கே போயிட்டு கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமையிலே நிறைய விளக்கு போடணும். நான் சொன்னேன் இல்லையா, பதினொன்று இருபத்தொன்று அது மாதிரி உங்கள் வசதிக்கேற்ப போடலாம், ஒன்றும் தவறில்லை. பெரும்பாலும் பதினோரு விளக்கு இருபத்தொரு விளக்கு தான் போடுவாங்க, நிறைய பேர் போட மாட்டாங்க. அது அது போட்டாலே போதும், பதினொன்று இல்லை இருபத்தொன்று போடலாம். அது மாதிரி போட்டுட்டு நல்லா கேட்டுங்க, அந்த கோவிலை பதினோரு தடவை சுற்றி வரணும். சிவன் கோவிலை பதினோரு தடவை இந்த கார்த்திகை வெள்ளி மாதம் வெள்ளிக்கிழமையில் சுற்றி வரணும். சுற்றி வந்துட்டு வெளியே வந்துட்டு தான தர்மம் பண்ணணும். ஆடை ஆடை கொடுத்து உணவு, தண்ணீர், இது மூணுமே நீங்கள் கொடுக்கணும். இது கொடுத்துட்டு வந்தால் தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஒன்று கண்டிப்பாக இந்த மாதத்தில் தீரப்போகுது. அதுக்கு தான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் கார்த்திகையில் பௌர்ணமி ரொம்ப விசேஷம், அது போயிடுச்சு. அடுத்தது வந்து அமாவாசை வருது. கார்த்திகை மாதம் அமாவாசையும் மார்கழி மாத பௌர்ணமி வரும். நல்லா கேட்டுங்க, மார்கழி மாத பௌர்ணமி, இது ரெண்டையுமே நீங்கள் கலந்துக்கிட்டு இறை வழிபாடாக இருக்கணும். அந்த பௌர்ணமிலையும் அமாவாசையிலும் சரி, ரொம்ப ஒன்றும் இல்லாதவங்க நல்லா கேட்டுங்க. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, கோயிலுக்கு போயிட்டு அன்னதானம் பண்ணும்போது வர பக்தர்கள் தான் கொடுக்குறாங்க. அது வந்து தேவையில்லை, கொஞ்சம் கொடுத்தா போதும். வெளியில் வந்து அதுக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க. ஒன்றுமே இல்லாமல் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கலாம் இருக்காங்க. அவங்களாம் தேடி கிடை இந்த கொரோனா பீரியடில் பார்த்தீங்கன்னா பார்த்துங்க, நிறைய பேருக்கு வந்து தேடி போய் உதவி பண்ணாங்க. யார் யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்குலாம் போய் உணவு கொடுத்தாங்க. அதுதான் பெரிய விஷயம். அது வந்து எல்லா இதுலையும் வந்தது. இப்போல்லாம் வந்து வசதி வாய்ப்புகள் நிறைய வந்துடுச்சு மீடியாவில், அதனால் எல்லாருக்கும் தெரியப்பட்டுச்சு. அது மாதிரி செய்யணும் நீங்கள். அப்போது அது வந்து பெரிய புண்ணியமாக சொல்லப்படுது. அது மாதிரி தேடி போய் யாருக்குமே ஒன்றுமே இல்லாமல் ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு போய் உணவு கொடுத்துருவாங்க. அப்படி பண்ணிங்கன்னா அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பிரச்சனைலாம் கண்டிப்பாக தீரும், எல்லாம் நலன் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்து என்னுடைய மகா வாராகி நான் வணங்கிறேன். ஓம் மகிஷத் வதாய வித்மிகே சண்டகஸ்தாய திமிகே தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிமங்கள் சொல் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.